காதலியிடம் காதல் கடிதத்தை கொடுத்து விட்டு வந்தது போல் ஒரு உணர்வு. இது என் முதல் கடிதம் அல்ல. இருந்தும் பியார் பிரேமா காதலுக்கோ அளவே இல்லை. பதில் கடிதம் வரும் வரை காதலை தொந்தரவு செய்யாதிருத்தலே காதலுக்கு அழகு. தூக்கம் தொலைத்தேன், தானாக சிரித்தேன். ஆனால் எனக்கு தெரியும், நான் எழுதிய சராசரி கடிதத்திற்கான பதில் கடிதம் நிச்சயம் கவிதைகள் நிரம்பிய காதலாகத்தான் வரும் என்று. சர்வமும் யுவன், காதலும் யுவன்.
I didn't understand, but I know Kadal.
ஒரு இன்டர்வியூல நீங்கள் சொல்லியிருந்தீங்க Kavin to come for a workshop, but அவர் வரலன்னு சொல்லி.
வரலன்னா எங்க நான் சொல்லலையா?
அவர் வந்து
Spontaneity நல்லா இருக்கும், but for me, spontaneity not நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காது,
இல்ல. Did he change his lines? Did he, did he do that now? And he's like, yeah, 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 it's okay, just react. I'm like, what do I react? <laughs> I mean, how do I react?
So என்னோட போன படம் வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க.
அது யூத்க்கான படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காது.
இருந்துச்சு. எங்க வீட்டுல எங்க அம்மாவே திட்டாங்க என்ன.
Sir, welcome to இந்த தமிழ்.
Hello.
நம்ம ட்ரெய்லரில் ட்ரெய்லர் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ட்ரெய்லர்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம் sir. So whose idea was it trailer? ஏன்னா டேரக்டரோட டேரக்டரோட விஷனும் இருந்தது, அந்த எடிட்டர் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணாங்க இந்த ட்ரெய்லரோட கட்ஸ் பற்றி எல்லாமே. ஸோ அங்கேருந்தே ஆரம்பிச்சிடலாம் சார்.
எஸ் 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 அதான் hundred percent credit goes to editor Pradeep. So அவர் தான் எல்லாமே பண்ணாரு. அவர் வந்து நிறைய டைம் எடுத்துக்கிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் டைம் எடுத்துக்கிட்டு என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு போய் எனக்கு காமிச்சாரு. பார்த்தோன்னே எனக்கும் டிஓபிக்கும் பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். பட் அவர் தான் இதுக்கு முன்னாடி நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு, நிறைய வெர்ஷன்ஸ் பண்ணி பார்த்தாரு. பண்ணி பார்த்துட்டு அதில் இந்த ஸ்டோரி டெல்லிங்கை இந்த மூடை ஒரு படம் பார்க்குற ஃபீல் ட்ரெய்லர்லேயே கொண்டு வரணுன்றது அவர் சேலஞ்சிங்காக எடுத்து அதை பண்ணார் ஆக்சுவலாக. ஸோ இப்போ ரெஸ்பான்ஸுமே அதான் இருக்கு. இது ட்ரெய்லர் பார்க்கும் போதே நாங்கள் அழுதுட்டோம், எமோஷனல் ரிலேட்டபிளாக கனெக்ட் பண்ணிக்கிட்டோம்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அது வந்து அவரோட கிரெடிட் தான்.
அண்ட் அதித்தி அண்ட் பிரீத்தி, உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது what you feel like? இமீடியட்டாக ட்ரெய்லர் பார்த்தோன்னா அந்த ஃபர்ஸ்ட் தாட் வா அந்த மாதிரி ஏதாவது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
I felt that, uh, this film is for family, like a family which will, uh, take something back home, which is, I think, love, because the, the film is offering love. And every character has its own journey of displaying and portraying that love, which will touch everybody's lives in different stages of their lives, the way it is happening with, uh, mainly with Kavin, you know, and he's terrific. So, you know, he's gonna sweep you by his emotion, emotional journey and take you till the end where you feel satisfied, you know, like, uh, like you say, when you, when you eat a good meal, you have the satiety value full. Everybody is certainly gonna feel this. I have not watched the film, but I know one thing through a gut feel and what I have performed with him and what I have writ-, read that uh, Elan has written. Certainly this feeling is there for sure.
So உங்களோட debut film, so how nervous you are?
Yeah.
அவங்கள்ட்ட தமிழ்ல கேளுங்க ப்ரோ.
I ah Tamil தானா?
ஓ, நீங்கள் நர்வஸாக இருந்தீங்க.
ஆம்,
நர்வஸ் எப்படி தமிழில் கேட்கறது? நான் நடுக்கமாக தான் இருக்கா, பயம் தான் இருக்கா?
இல்ல இல்ல ஆக்சுவலி நாங்க படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டிங் இன்ஸ்ட்ரக்டர் மாயான்னு ஒருத்தவங்கள வச்சு ஒன் வீக் வந்து இளனோட நான் Elan சாரோட நான் ட்ரெயின் பண்ணேன்.
பிக் பாஸ் மாயா.
பிக் பாஸ் மாயா, ஆமா ஆமா, அவங்கள அவங்களுக்கு அடியில நான் ட்ரெயின் பண்ணியிருந்தேன்.
யா
அதுக்கு முன்னாடி எனக்கு பெருசா சுத்தமாவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஆக்சுவலா. பட் அந்த ட்ரெயின் பண்ண டைம் தான் நான் வந்து இந்த மூவி ப்ராசஸ்லயே இருக்கிறதுலே என்ஜாய் பண்ணேன். ஏன்னா I think நாங்க நான் சாரோட நாங்கெல்லாம் சேர்ந்து லைக் சீன்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இம்ப்ரவைஸ் பண்ணி கேரக்டருக்குள்ள போய் அப்புறம் சாரே வந்து என்னோட எனாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஆக்சுவலா நான் அந்த டைம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் போனதுனால ஓரளவுக்கு ரொ- ரொம்ப எதுவுமே தெரியாத மாதிரி இல்லை, எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஸோ பட் நான் எப்பவுமே அங்க ஷார்ட்டுக்கு போகும்போது எப்பவுமே கொஞ்சம் ரொம்ப ப பதட்டத்துல தான் இருப்பேன். ஸோ
ஆஹ் அந்த வேர்ட் நர்வஸுக்கு தமிழ்ல ப- பதட்டம்.
பதட்டத்துல தான் இருந்தேன். ஆமா, நான் சொல்லிட்டேன்.
ஏன்னா சார் சொல்லியிருந்தாரு ஒரு இன்டர்வியூ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, you asked even Kavin to come for a workshop, but அவர் வரலன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒர்க் ஷாப்
வரலன்னா எங்க நான் சொல்லலையா? இல்ல இல்ல வரலன்னா சொல்லல. ஐ மீன் ஸ்கிரிப்ட் ரீடிங் பண்ணோம் நாங்க.
ஆ.
ஸ்கிரிப்ட் ரீடிங் பண்ணிட்டு அதுவே அதுவே ஒர்க் ஷாப் மாதிரி ஆயிடுச்சு. லைக் அதுக்கப்புறம் ஒர்க் ஷாப்பா அவரோட ஒர்க் ஸ்டைல்ல அது தேவைப்படல அப்படின்னு ஃபீல் பண்ணாரு.
ம்.
நான் வந்து ஆஹ், ஆஹ், அவர் என்ன அவர் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து ஸ்பாட்ல ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாருல. ஸோ அது வந்து கோ ஆக்டர்ஸ்க்கும் வந்து அது ரியாக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் ஸ்பான்டனிட்டி நல்லா இருக்கும்ல.
ம்.
ஸோ அதனால அப்படி விட்டுட்டோம். அதனால
because ஏன்னா அவர் மாதிரி ப்ரைவேட்டாக ப்ரிப்பேர் பண்ணும்போது இவங்க ஒரு மீட்டரில் பண்ணியிருப்பாங்க, அந்த மீட்டர் லைக் it should கொலா இல்லை கரெக்டாக இருக்கும்ல.
எஸ் எஸ் அது கொலைட் ஆயிடுச்சு. கொலைட் ஆகாட்டி நான் அதில் இன்டர்ஃபியர் ஆயிருப்பேன். பட் அழகா அது ஒரு நேச்சுரலாகவே ஒரு ஆர்கானிக்காக ஒன்று கிடைச்சிருக்கு.
Your first film Pyaar Prema Kaadhal, இன்னைக்கு காலையில் சும்மா கூகுளில் பார்க்கும்போது it was two thousand eighteen release ஆயிடுது. It's been such a long டைமில். இப்போ லைக் நீங்கள் star பார்க்கும்போது, என் ட்ரைலர் பார்க்கும்போது ஏதோ புது டேரக்டர் வந்து படம் எடுத்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல் வந்து வருது. அந்த நியூனஸ் வந்து ஒன்று வருது. ஏன் அது நேச்சுரலாக வந்ததா இவ்வளோ பெரிய கேப்?
இல்லை, எனக்குமே இப்போ புது டேரக்டராக தான் ஃபீல் ஆகுது. Like very happy. So over the last four five six years வந்து நிறைய லேர்னிங்ஸ் இருந்துச்சு லைஃப்பில். பர்சனல் லேர்னிங், நிறைய ஸ்பிரிச்சுவல் லேர்னிங், இதெல்லாமே கிடச்சிது. ஸோ அதனால வந்து எனக்கு இப்போ திரும்பி பார்க்கும்போது வந்து இந்த பிரேக் வந்து மச் நீடட் பிரேக்னு எனக்கு ஃபீல் ஆகுது. As a person, as a film maker எனக்கு எவால்வ் ஆகிறதுக்கான பிரேக்காக அதை நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ பியார் பிரேமா காதல் ரீவிசிட் பண்ணி star ட்ரெய்லர் பார்க்கும்போது it feels like you have improve your craft. லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, சினிமாட்டிக் லாங்குவேஜ். அதுக்கு என்ன ஒர்க் பண்ணீங்க?
டு பி வெரி ஆனஸ்ட், அதுக்கு நான் தனியாக எதுவும் ஒர்க் பண்ணல நான். லைக் அதான் லைஃப் லேர்னிங்ஸ் தான் எனக்கு இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ சினிமாக்கும் டெக்னிக்கலாக கற்றுக்கணுன்றதுக்கான டைமும் இல்லை எனக்கு. அது மீன் அதுக்கு அதுக்கான எஃபர்ட்டை பெருசாக போடலை நான். ஜஸ்ட் லைஃப் தான் நான் கற்றுக்கிட்டேன். அது எனக்கு இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகுது தான் பிலீவ் பண்ணுறேன்.
You come from Bollywood to Kollywood. What made you convince, okay, let's let's do Star?
Yes.
What convinced you in Star?
So before that, I would like to say something over what I understood that he said spontaneity nalla irukum. But for me, spontaneity not nalla irukum.
நல்லா இருக்காது.
Illa, because <laughs> when he was spontaneous, I was like, uh, wait, wasn't the sound of the last line this? And I would go and ask him, did he change his lines? Did he, did he do that now? And he's like, yeah, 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 it's okay, just react. I'm like, what do I react? <laughs> I mean, how do I react? I don't even know what to say. You know, if it's English or Hindi or Marathi, I'll be like, huh, I'll make up something, right? Here, I'm like, what the hell? So started taking Tamil tuitions now because I'm very serious about being here, honestly speaking. And I know that, uh, if I'm serious, it'll happen. Because like he said, life happens, universe listens to you, and then you keep going on, right? So, uh, coming back to your question, that, uh, what did you ask me?
Super.
So did the universe bring star to you? What convinced you in star?
Yes, right, exactly. So what convinced me was his conviction about me. That's what it convinced me.
Hmm it's very smart answer.
Uh, yes, but it's true because, you know, I am uh, doing a certain scripts over there. Uh, so for me, um, uh, yes, of course, it's easier in Hindi or it's easier in the language I'm speaking there. Here, it's more of a challenge that mm. here I come and understand the gestures, postures, behavior, everything. So it's double the effort. So why do double the effort? You know, that was my first question to myself, that why am I doing this now? Uh, but yes, as an actor, I think that I want to explore something which I will never want to explore. Uh, knowingly, I don't know, putting myself in a spot where, um, you know, this is a tough spot for me. Right now also, like if you talk to me in a certain way, I can still react. But to performing in that, it's tough. And what his point of view was that just give it a try, no? Anyway, you're so serious in life. Now become a little easy and do romance. And I said, yeah, okay, maybe that makes more sense.
நீங்கள் வந்து யுவன் பற்றி ஒரு போம் மாதிரி ஒன்று எழுதி போட்டிருந்தீங்க இன்ஸ்டால, ஞாபகம் இருக்கா? அதை சும்மா நான் ஒரு ரெண்டு லைன் படிக்கிறேன். காதலியிடம் காதல் கடிதத்தை கொடுத்துவிட்டு வந்தது போல் ஒரு உணர்வு, இது என் முதல் கடிதம் அல்ல, இருந்ததும் பியார் பிரேமா காதல் காதலுக்கோ அளவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கவிதை வந்து போகும்.
star அப்போ.
ஆமா, இப்ப அதை கொடுங்க ப்ரோ, அதை படிக்கிறேன். காதலியிடம் காதல் கடிதத்தை கொடுத்து விட்டு வந்தது போல் ஒரு உணர்வு. இது என் முதல் கடிதம் அல்ல, இருந்தும் பியார் பிரேமா காதலுக்கோ அளவே இல்லை. பதில் கடிதம் பதில் கடிதம் வரும் வரை காதலை தொந்தரவு செய்யாதிருத்தலே காதலுக்கு அழகு. அதிகம் நேரம் பார்க்க ஆரம்பித்தேன். தூக்கம் துளைத்தேன். தானாக சிரித்தேன். நெஞ்சம் பதபதைத்தேன். ஆனால் எனக்கு தெரியும், நான் எழுதிய சராசரி கடிதத்திற்கான பதில் கடிதம் நிச்சயம் கவிதைகள் நிரம்பிய காதலாகத்தான் வரும் என்று. சர்வமும் யுவன், காதலும் யுவன். ஸோ யா,
ம், நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
Wow, I didn't understand, but I know Kadal.
என்ன ப்ரோ ஒரு லவ் யுவன் மேலே? லைக் is it because our first படம் ப்ரொடியூசர், மியூசிக் டைரக்டர், இதை தாண்டி ஏதாவது இருக்கா அவர் மேஜிக்?
அது வந்து அவரோட அந்த அவரோட பர்சனாலிட்டி தான், வேற எதுவுமே கிடையாது. Not because of his music. அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர்ன்றதுக்கான ரீசன் கிடையாது. அவரோட பர்சனாலிட்டி தான் வந்து ரொம்ப அட்மைரிங்காக லவ்விங்காக இருக்கும். ஸோ அவரோட அவரோட கோர் வந்து ரொம்ப லவ்விங்கான ஒரு கோர். <laughs> ஸோ அதுதான் மெயின் ரீசன் அது. நான் ரொம்ப ஆனஸ்டாக சொல்லணும்னா வந்து நான் வந்து Rahman sir fan. Yeah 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 so அப்புறமா யுவன் சார் கிட்ட யுவன் சார் கிட்ட மீட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஆஸ் அ பர்சனா யுவன் சார் ஃபேன். <laughs> ஸோ அந்த அளவுக்கு எனக்கு யுவன் சார் ரொம்ப பிடிக்கும். அவர் அவர் வந்து அவர் அவரோட பர்சனாலிட்டி, அவரோட கேரக்டர் ட்ரைட்ஸு, அவர் எப்படி சுற்றி இருக்கவங்களை ட்ரீட் பண்றாரு, இந்த விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. இப்போ நம்ம ஒருத்தவங்க நம்ம இருக்கோம்னா நம்மளை பத்தி மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட சுற்றி இருக்கிறவங்களை ஹர்ட் ஆகக்கூடாதுன்றது அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அட்மைரிங்காக இருக்கும் அவரை பார்க்கும்போது.
டேரக்டர் ராம் சார் வந்து யுவன் பற்றி பேசும்போது சொல்லியிருந்தாரு, he's getting tired of this regular scripts, regular situation, regular masala template, bore அடிக்குது அவருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். Is it true that he want something more?
Like அது கண்டிப்பாக ட்ரூவாக தான் இருக்கும்ல. ஏன்னா அவர் வந்து அவர் பண்ணாத ஜானரே கிடையாது, அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத விஷயமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ the most வெர்சடைல்னா அவர் தான் நான் பெரிய பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து நீங்க புதுசாக கொடுக்கா கொடுக்காட்டி அவங்களுக்கு போர் அடிக்கும்ல. ஸோ ஒரு ஜாப் ஒரே ஜாபை பண்றதுக்கு நம்ம யாருக்கு தான் பிடிக்கும்? ஸோ அவருக்கு எக்ஸைட்டிங் ஆகிற மாதிரி ஏதாவது நம்ம கொடு கொடு கொடுத்தா அவர் எக்ஸைட் ஆயிடுவார்.
Like இதில் அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? Like you gave something and Yuvan was like Yuvan face வந்து அப்படியே லைட் அப் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
எஸ், லைக் இதுல அதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு ஆர்கெஸ்ட்ரல் ஸ்கோர் இருக்கு. ஸோ அது பயங்கரமா பண்ணியிருக்காரு ஆக்சுவலா. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேன் பாயா சொல்றேன், அது ரொம்ப சூப்பரா இருக்கு. அதை மட்டும் ஓஎஸ்டியா ஆஃப்டர் ரிலீஸ் அதை ரிலீஸ் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. அந்த மாதிரி ஆர்ஆர் ஒர்க்ல இந்த படத்துல வந்து அவர் பெஸ்ட்டை கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
விளையாடி இருக்காரு. ஏன்னா ட்ரெய்லர்லேயே பார்த்தோம்ல, ஸ்டார்டிங் அந்த விண்டேஜில் வரும், அண்ட் then அந்த ட்ரெய்லரோட டோன் மாறும்போதே ஒரு மியூசிக் மாறிடும், லைக் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராக்கு ஒன்று
ஏன் நான் நிறைய எனக்கு அந்த ஆர்கெஸ்ட்ரல் ஸ்கோர்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. யுவன் சார்கிட்ட எப்போ பார்த்தாலும் சார் அது பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். பியார் பிரேமகால அது பண்ண முடியல because of time and வேற ரீசன்ஸ்க்காக. பட் இதுல பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் சார்கிட்ட. அதே மாதிரி சாரும் பண்ணிட்டாரு. இந்த புத்த பெஸ்ட் ஆர்கெஸ்ட்ரல் டீம் பண்ண பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்ம இங்கே இங்கே சென்னை டீமும் பண்ணியிருக்காங்க. ஸோ மிக்ஸாக ரெண்டு டீமும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நான் சார்கிட்ட நிறைய பேசிட்டு இருந்தனால அவர் வந்து இந்த படத்துல நிறைய கொடுத்துருக்காரு எனக்கு.
நீங்கள் லைக் உங்கள் டெபியூ ஃபிலிம் அப்படின்றத தாண்டி what was challenging in Star?
General challenges that any actor faces, you know, uh, being in that situation. Like he said, நாங்க கவினோட ஒர்க் ஷாப்ஸ் ரிஹர்சல்ஸ்லாம் பண்ணல. ஸோ அந்த இடத்துல நம்மளையே நம்மளை போட்டுட்டு general challenges that any actor would face being like நம்ம ரிஹர்ஸ் பண்றதும் செட்ல இருக்கிறதுக்கும் நிறைய இன்னுமே வந்து அட்வர்சிட்டிஸ் வரலாம். ஸோ அந்த மாதிரி லைக் அங்கன்னு வந்துட்டா இன்னும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய விஷயம் வந்துடும். அதெல்லாமே ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. Because cinema தெரிஞ்சவங்கன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும், எங்க பார்க்கணும்னு தெரியும், எப்படி அவங்களே வந்து எப்படி நடந்துக்கணும்னு தெரியும் கேமரா முன்னாடி. அந்த நேக் வந்து எனக்கு இல்லை. பட் ஸ்லோவா நான் அதுதான் வந்து கத்துக்கிட்டேன். ஸோ நாங்க ரிஹர்ஸ் பண்ணதுக்கும் செட்டுக்கு வந்ததுக்குமே எனக்கு வந்து ஒரு நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அங்கேயே வந்து எனக்கு நிறைய லேர்னிங் இருந்தது. ஜென்ரலி எமோஷனல் சீன்ஸ்ல வந்து இன்ஹிபிஷன்ஸ் எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆக்ட் பண்றதுக்கும், எக்ஸாக்டா அவங்களுக்கு என்ன என்ன மாதிரி அவர் என்விஷன் பண்றாரோ அதை நான் கொண்டு வர்றதுக்கும் நான் வந்து கண்டிப்பா வந்து எஃபர்ட் தேவைப்படுது. கண்டிப்பா எனக்கு challenge இருந்துச்சு.
This question is for both of you.
Okay.
Star It's about an aspirational actor, right? ஒரு ஆக்டர் வந்து பெரிய ஆள் ஆகணும், ஒரு star ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார். அதை பற்றின ஒரு கதை தான் போது it's relatable to every aspiring artist out there. So it's not gender based and all. So did you find any personal connection with the script of Star?
Uh, certainly, very much, because the struggle, I have faced it. I have been, uh, performing since I'm fifteen, sixteen, right? So my initial days of, uh, doing theater was a lot of fun, because then it becomes, uh, very, uh, like you know those people and you keep performing there. But my mentor has been Makarand Deshpande, and he told me, enough. Now you go out and you start acting in films. Now you know want to stage with me, because otherwise you'll stay here only and you keep becoming a boring actor, which I will not allow. So I said, oh my God, now what do I do? And he wouldn't cast me, and I wouldn't go to anyone else also. And there's a theater called Prithvi Theatre in, uh, Juhu in Bombay. I s-, began my life there literally, like childhood was there, and, and I came up till here. So going to, uh, an audition space and giving four auditions a day, understanding makeup, understanding hair, understanding being a girl, very difficult. I was a runner for India for seven years. I was a sprinter, hundred, two hundred meters. So I was an athlete, and becoming this, uh, you know, how to look and <laughs> not to look, I have started from there.
You an athlete before.
So I can relate to Star so much, because I know once, uh, uh, I was reading out a scene and, uh, you know, it, the director said cut, and I got like scared. It was, an, it was a workshop, but still the guy said cut. And I was like, oh, did I do something wrong? You know, so the wh-, whole anxiety and the whole thing of making it not, and why are you doing all this? You don't know. That is the best part. You're in the unknown, but you want to do it and you want to get there. You know, all the, most of the artists completely go crazy. The life is very difficult, you know, for your family to deal with you, for yourself to deal with you and handle yourself. It's very tough. Once you get the fame also, you might just lose it, or you might just compose and come back and not do anything. Like, because life also happens and you have to live life mainly. So, and also it's a depiction of life. So you have to keep doing both at the same time with a balance. So that thing, I feel that, you know, as we see in the trailer, that how he struggled, how he's done that. Of course, I didn't go to an extent of selling dabbas or giving milk door to door, but, uh, I had my own challenges. And I think that that thing made me the actor I am, because acting is nothing but life. If you don't have the experience, how will you do it? How, how will you have a bank here? So I think it's like a, a good route to take rather than being, you know, coming and launching like a U F O. It's better to go through the struggles. That's why you rela-, relate to this character also. Many of us will. Many of us in, uh, wherever, um, on a pan-India basis will.
I- நான் ஃபுல் படம் பார்க்கல, ஆனா ஸ்டார்ல நிறைய வந்து ஒரு ஒரு மிடில் லைக் மிடில் கிளாஸ் பாயோட ஸ்ட்ரகிள்ஸ் இந்த மாதிரி இருந்தது. அந்த விஷயத்துல ஆனஸ்டா சொல்லணும்னா நான் இது வரைக்கும் இன்னும் ரிலேட் பண்ணல அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்ல. பட் என்னோட மெயின் லைக் எனக்கு ரிலேட்டபிலிட்டி என்னன்னா, நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து கவினோட கேரக்டர் வந்து ஒரு நல்ல ஆக்டரா இருக்கணும், இல்லை ஒரு ஸ்டாருக்கான quality, like what it takes to be a star, அதுக்கு வந்து ஏங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது எனக்கு. Which means I think அந்த அங்கதான் வந்து நான் ரிலேட் பண்றேன். Which is like ஒரு கிராஃப்ட் எடுத்தா அந்த கிராஃப்ட் எல்லாரும் எவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்றாங்கன்றதை பார்த்துட்டு ஆஹ் அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணணும், அதுல நம்ம நல்லா பண்ணணும், ஆஹ் அதோட அருமை புரிஞ்சு அதை நட லைக் புரிஞ்சு அதை எடுத்து லைக் நம்ம ஹார்ட் உள்ள போட்டு பண்ணணும், லைக் நல்லா பண்ணணும் அண்ட் அதை ஒழுங்கா எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற அந்த ஒரு ஏக்கம் அது வந்து எனக்கு கண்டிப்பா இருக்கு. So in that way I relate heavily to Star.
அவங்க சொன்ன மாதிரி அந்த ஏக்கம் இருக்குல்ல, அதுதான் வந்து இதோட இந்த படத்தோட யூஎஸ்பியை நான் பாக்குறேன்.
ஓவர் எமோஷனா அதுதான்.
அதாவது சினிமால மட்டும் இல்லாம ஒரு சினிமா துறையில மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், அது ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னைக்காவது நிறைவேறாதான்ற ஏக்கம் இருக்கும்ல. ஸோ அதுதான் இந்த படமா இருக்கும்.
ரைட். இது வந்து நேர்ந்தா ப்ரெஸ் மீட் கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, அது உங்கள் அப்பாவோட கதை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
இல்லை, இது எங்க அப்பாவோட பயோபிக் கிடையாது. Like just just an inspiration தான். அந்த அந்த அகைன் நான் சொன்ன அந்த ஏக்கம் தான். எங்க அப்பாவுக்கு எத்தனை வருஷம் ஒரு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் அந்த ஒரு ஏக்கம் இருந்துச்சுல்ல, அதுதான் இந்த அந்த அதோ அந்த இன்ஸ்பிரேஷன் மட்டும்தான் அந்த படம், மற்றபடி எதுவும் இல்லை.
முன்னாடி பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு, நீங்கள் ரஜினி சார் ஃபேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. கவினோட ஹேர் ஸ்டைல் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு தோணுச்சு, இது ஒரு வேற தலைவர் பழைய இதை வச்சுட்டு இருப்பாரோ அந்த அந்த ஸ்டைலா அப்படின்னு தோணுச்சு. அதோட ரெஃபரன்ஸ் தான் பண்ணி
இருக்கா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து ஒரு எங்களுக்கே ஷூட்டிங் பார்க்கும்போது அந்த ஹாஸ்டல்லாம்
அந்த சில்லவுட்ல
எக்ஸாக்ட்லி சொன்னீங்களா, அந்த செல் அவுட் ஷாட், அந்த அந்த சீக்வன்ஸே அப்படிதான் இருக்கும். அந்த சீக்வன்ஸ்ல ஒரு அதுக்கப்புறம் ஒரு ஷாட் வரும், அதெல்லாமே அந்த ரெஃபரன்சஸ் இருக்கும் லைட்டா. ஏன்னா அவ்வளோ எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும். அதான் அவரை விட்டு பேச சொன்னாலும் பேசிட்டே இருப்பேன் நான். ஒரு வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கேன். ஆனா வந்து ஒரு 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 லைஃப் டைம் பாண்டுன்ற மாதிரி இருக்கும். நான் அவர் என்னோட கனவுல அடிக்கடி வருவார் அவரு. கனவுலனா சும்மா ஃபேன் பாயா அவர் பாப்பா அப்படிலாம் கிடையாது. நாங்க கனவுல நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க
படம் எடுப்பீங்க, அதுக்கு ஷார்ட் வைப்பீங்களா ரஜினி சார்?
இல்ல இல்ல சினிமா அப்படி இல்ல, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. லைக் அவருக்கு ஏதாவதுனா நான் இருப்பேன், அந்த மாதிரி ஒரு கிரேசியான ட்ரீம்ஸ் எனக்கு வரும் எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவரு அது அதான் ஆல்ரெடி சொல்லி இந்த மாதிரி ஒரு ஒரு ஆல்டர்னேட் யூனிவர்ஸ்ல நானும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்ப எந்த அளவுக்கு பிடிக்கும்னு பாருங்களேன்.
தாதா பார்த்து தான் கவினை வந்து லைக் ஃபைனலைஸ் பண்ணிடலாம். அது என்ன பிடிச்சது தாதா?
நாடகம் என்ன பிடிக்கும் சார்? என்னங்க ஊரே கொண்டாடுற படம்.
இல்லை, அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன்.
இல்ல இல்ல லைக் அப்படியே இப்ப நான் எனக்கு எப்பயுமே ஒரு படமா பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்பெசிஃபிக்கா எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த ஓவராலா அது ஃபீல் பண்ண வைக்கிறோம் நம்மள. கிளைமேக்ஸ்ல நம்ம அந்த படத்தை பார்த்து அழுகுறோம்ல, அது அது வந்து ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் மட்டும் பார்த்து அழுக மாட்டோம். அந்த ஜேர்னி அந்த இடத்துல அவன் கவின் பண்ண விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து அந்த கேரக்டர் கூட நம்ம கனெக்ட் பண்றது தான் ஒரு ஆக்டரோட சக்சஸ். ஸோ கவின் அதை பண்ண வச்சாரு அந்த படத்துல. ஸோ யா அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரைட். ஸ்டாருக்கு ஆஸ் அ ஹோல் ஃபில்மாக கவின் வந்து என்ன கொடுத்துருக்காரு? Can you sum up that? Kavin என்ன பண்ணியிருக்காரு, என்ன மாதிரி இம்பேக்ட் ஒன்று கொடுத்துருக்காரு?
ரைட் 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 லைக் அதுதான் இது அகெயின் இந்த படத்துல star டைட்டில் வச்சிருக்கோன்னா கவின் தான் அந்த star இல்ல. ஸோ ஒரு star என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாமே கொடுத்துருக்காரு. பீட் நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ கெட்டப் வேரியேஷன்ஸ், ஒரு லேடி கெட்டப் அப்படி சொல்லிட்டு இருக்கல விஷயங்கள், டான்ஸ், ஒரு குத்துப்பாட்டு, அது இதுன்னு ஒரு ஸ்டாருக்கான விஷயங்கள் எல்லாமே ஒரு இந்த கதையில அமைஞ்சிருக்கு. அது எல்லாமே அவர் கொடுத்துருக்காரு.
நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து Kavin is going to be the next huge level star அப்படிங்கிறாங்க. What's your take?
No doubt, no doubt, I believe so.
No no like star and title sir கேட்குறேன். லைக் உங்களுக்கு பர்சனலாக ஃபேவரட்டான stars, can you real life or cinema?
I I begin.
Okay, yeah.
Super star, அப்புறம் அப்பா.
Superstar, Amma. Simple.
I think Amma and I like Vijay Sethupathi sir.
Nice.
நடிக்கிறோமோ இல்லையோ, எனக்கு அவரை பிடிக்கும். அந்த ஒரு ஹியூமிலிட்டி கலந்த ஒரு, என்ன சொல்றது, இது இருக்கு அவர்கிட்ட.
Lal sir பற்றி கேட்க மாட்டேன்.
ஆ
என்னன்னா he's an actor, but at same he's director டூல ஒரு ரைட்டர் டைரக்டர். அது உங்களுக்கு ஏதாவது ஒரு நர்வஸ்னஸ் இருந்ததா? ஐயோ இவர் பார்க்குறாரு, நம்ம ஷார்ட் இருக்கிறத பார்க்குறாரு.
அவர் வந்து ரொம்ப வருஷம் டைரக்ட் பண்ற நிப்பாட்டிட்டார்ல. ஆனா எங்க செட்ல வந்து ஒரு டேரக்டரா ஃபீல் பண்ணிப்பாரு. லைக் அவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்கும். லைக் முடிச்சுட்டு வந்து மானிட்டர் பார்ப்பாரு, போய் இங்க ஸ்பாட் எடிட்டிங்ல போய் ஸ்பாட் எடிட்டிங் பார்ப்பாரு. என்கிட்ட பார்த்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாரு. பட் அவர் அந்த அதை வந்து ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்த ப்ராஜெக்ட்டும் எங்க டீமும் அவருக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்படி வந்துட்டு இருக்கு, எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஹாப்பியா பார்த்துட்டு இருப்பாரு. அதாவது இன்னவே பாத்தீங்கன்னா நான் கரெக்டாக தான் பண்றேனா அப்படின்ற ஒரு கைடன்ஸ் மாதிரி அவர் வச்சுக்கலாம். நான் அது.
star உங்களுக்கு என்ன கொடுக்கும், star என்ன, star என்ன பண்ணும்?
இது ஒரு சினிமா படமா மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. இதை வந்து ஒரு நிறைய லவ் இருக்கும் அந்த படத்துல. ஸோ அந்த அதித்தி சொன்ன மாதிரி ஒரு அப்பா கிட்ட இருக்கிற லவ், அம்மா கிட்ட இருக்கிற லவ், ஃப்ரெண்டு கிட்ட இருக்கிற லவ், அப்புறம் வந்து கேர்ள் ஃப்ரெண்டு, ஒய்ஃபு, இதெல்லாம் மீறி சம்மந்தமே இல்லாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட இருந்து வர லவ். ஸோ இது எல்லாத்தோட ஹைலைட்டா நான் அதை பாக்குறேன். யாருன்னே நம்மளுக்கு தெரியாது, ஆனா வந்து அவங்க கொடுக்குற லவ் இருக்கும் பாத்தீங்களா, இந்த மாதிரி இந்த நிறைய லவ் சேர்ந்ததான் இந்த படம். ஸோ இது வந்து பியூரா ஒரு லவ் ஸ்டோரியா தான் நான் பாக்குறேன். ஸோ என்னோட என்னோட போன படம் வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க, இருந்துச்சு.
அது யூத்க்கான படம் அப்படின்ற மாதிரி தான் லைட்டாக.
எங்க வீட்டுல எங்க அம்மாவே திட்டாங்க என்ன. ஸோ அதனால இந்த படத்தை நான் ப்ராப்பரா ஃபேமிலி படமா எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் எடுத்திருக்கேன் நான். ஸோ எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
Star is releasing on the tenth of May tenth, yes.
Star releasing on May tenth.
And uh, I think it's a worldwide release, right?
Yes, subtitle போடுறேன் நான்.
So
மே பத்தாம் தேதி
மே பத்தாம் தேதி கண்டிப்பா பாருங்க.
படம் தேட்டர் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாருமே தேட்டரில் ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படமா இருக்கும்.